ஒரு ஆட்டோ ஒன்று வந்து விற்பனைக்காக வந்திருக்கிறேன், ஒரு அவசர விற்பனைக்காக வந்திருக்கேன். பாருங்க, ஒரு நல்ல ஒரு சில்வர் மெட்டீரியல் இருக்கிறது. ஆனால் பின்னுக்கு இருக்கக்கூடிய அந்த சீட் என்ன ஆட்டோன்னு சொன்னால் வந்து ஒரு மூணு பேர் அழகாக வந்து இருந்து போகலாம். அந்த சீட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த பிளேனாக இல்லாமனே அது வந்து வடிவா உங்களுக்கு பஞ்சு மாதிரி மெத்த மாதிரி இருக்கு பாருங்க. சோபா சீட் மாதிரி பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்கு. லைட்டிங் எல்லாம் வேலை செய்து பாருங்க.
கிளை
ஓ அதான் கீழே ரெண்டு சைடு லைட் வேலை செய்யுது, அப்புறம் இதுவும் வேலை செய்யுது. பார்க்கறது நல்லா இருக்கு, நல்ல ஒரு கண்டிஷன் இருக்கு. அடுத்த முன்னுக்கு பாருங்க, நல்ல டிசைன் எல்லாம் கிடக்கு முன்னுக்கு. பட் முடிவே பண்ணியிருக்காங்க. இருபத்தி மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்கேன். சவுண்டு பாருங்க, இன்ஜின் எல்லாம் என்ன மாதிரி கெப்பாசிட்டியில் இருக்குன்னு சொல்லிட்டுனே. மேலுக்கு முடிய பாருங்க எப்படி இருக்கு. அவசர விற்பனை அது சொல்லிக் கொள்றோம். அவசர விற்பனை நீங்க எங்க இருந்தும் இந்த ஆட்டோ வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களோட ஊர்லேருந்து தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைய இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் ஒரு ஆட்டோ ஒன்று வந்திருக்கு, விற்பனைக்கு வந்திருக்குன்னு. அவர் அவசர விற்பனைக்காக வந்திருக்கு. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அனுஷன், இந்த ஆட்டோ கொஞ்சம் எனக்கு எப்படியாவது கொஞ்சம் நல்ல ஒரு விலைக்கு வந்து விற்றுத்தாங்க அப்படின்னு வந்து ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட யூடியூப்பில் வந்து போட்டால் நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்ற அடிப்படையில் வந்து இந்த ஆட்டோ வந்து விட்டுத்தர சொல்லியிருக்காங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு ஏவிடி நம்பரில், என்ன ஏவிடி நம்பரில் தான் வந்து இந்த ஆட்டோ வந்திருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் வந்திருக்கு. இனி புது ஆட்டோக்களும் வந்திருக்கு. என்ன புது ஆட்டோக்கள் வந்த டைம்லேயும் வந்து இந்த இந்த ஆட்டோ வந்து விற்கிறதுக்கு வந்து இவங்க வந்திருக்கிறாங்க. நீங்கள் ஒரு நல்ல விலைக்கும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது என்ன ஆட்டோ, என்ன கண்டிஷன் இருக்குது, இன்றைய இந்த காணொலியில் என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோன்ற முழு விவரங்களையும் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நல்ல ஒரு காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு என்ன voice of Anushan surprise delivery அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் மட்டும் செஞ்சு கொண்டு வரோம். அதில் வந்து நிறைய பேர் என்ன இந்த சர்ப்ரைஸ் வந்து ஓர்டர் தாரீங்க. கண்டிப்பாக அதில் செய்தவங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் அது சம்மந்தமாக அந்த காணொலியில் நாங்கள் உங்களுக்கு தருவோம், நீங்கள் பார்க்கலாம். யார் யார் நன்மை அடைஞ்சிருக்காங்க, எப்படி அவங்க சந்தோஷப்படுறாங்க முழுமையாக பார்க்கலாம். இன்றைய இந்த காணொலியில் வந்து நாங்கள் சொன்னமா வந்து ஒரு ஆட்டோ ஒன்று வந்து விற்பனைக்காக வந்திருக்கிறேன், ஒரு அவசர விற்பனைக்காக வந்திருக்கு. நான் சொன்னமா வந்துட்டு ஏவிடி நம்பரில் ஒரு நீல கலர் ஆட்டோ ஒன்று வந்திருக்கு. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, என்னமா ஓடி இருக்குது, நாங்களும் ஓடி காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ என்னென்னு சொன்னால் வந்துட்டு இப்போ இந்த ஆட்டோ மாதிரி உங்கள்கிட்டையும் என்ன இப்போ வாகனங்கள் வந்து விற்கிறது நீங்கள் போட்டு விற்காமல் இருக்கிற அந்த வாகனத்தையும் வந்து நீங்கள் எங்களோட வந்து அந்த வாகனத்தையும் வந்து நாங்கள் விற்று தரலாம் என்று நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். வாகனம் மட்டும் இல்லை, நிறைய பேர் காணிகள், வீடு வளவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விற்கிறதுக்கு நீங்கள் நிறைய இடத்த வந்து முயற்சி எடுத்துப்பீங்க. அது வந்து விற்பனையாமல் இருக்கலாம். எங்களுடைய காணொலிகள் மூலமாக அதை வந்து விளம்பரப்படுத்தி அதனை விற்று தரத்துக்கும் நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம். ஏன்னா இது ஆ அப்போ அந்த வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இன்றைக்கு வந்திருக்கிற ஆட்டோ என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குது என்று வந்து நாங்கள் இது பண்ணலாம். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து மேலதிகமாக நீங்கள் விற்கிறதுக்குரிய வாகனங்கள், காணிகள், அடுத்த வீடுகள்னு சொல்லிட்டு எது இருந்தாலும் விற்கணும்னு சொன்னால் வந்துட்டு எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படி தொடர்பு கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் வந்து ஞாபகப்படுத்துகின்றோம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஆறு முப்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு எண்ணூற்று ஆறு என சைபர் எழுபத்தி ஆறு முப்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு எண்ணூற்று ஆறு அப்படின்ற இலக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள்ட்ட இருக்கிற வாகனத்தை வந்து எங்கள் மூலமாக வந்து விற்றுக்கொள்ளலாம். உங்கள்ட்ட இருக்கிற வீடு, காணிகள் என வயல் நிலங்கள் வந்து எங்களோட வந்து விற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்போ வீடியோக்கு நாங்கள் போகிறோம். அதே மாதிரி வந்து எங்களோட சர்ப்ரைஸ் டெலிவரியோட வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் என்ன மகிழ்ச்சிப்படுத்தணும், அவங்களுக்கு வந்து நீங்கள் இன்பரிச்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அது ஊடாக வந்து எங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி நான்கு சைபர் எழுபத்தாறு எண்பத்தி மூன்று நாற்பத்து ஒன்பது அப்படின்னு இலக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த அதாவது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டமே அம்பாறை மாவட்டம்னு சொல்லிட்டு எங்கென்றாலும் வந்து நாங்கள் அந்த சர்ப்ரைஸை வந்து செய்து தருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கொள்கிறோம். அதாவது என்னென்ன பக்கேஜ், எங்கள்கிட்ட நிறைய பக்கேஜ் இருக்குது. அந்த பக்கேஜில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நீங்களும் வந்துட்டு உங்களுடைய பரிசு பொருட்களையும் நீங்கள் வாங்கி தரலாம். அதையும் கொடுத்து நாங்கள் சர்ப்ரைஸ் செய்து கொள்வோம்.
இப்போ எங்களுக்கு விற்பனைக்காக அவசர விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய ஆட்டோவையும் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு காணி ஒன்றும் என்ன, அதாவது ஓந்தாச்சி மடத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரே ஏக்கர் காணி ஒன்றும் விற்பனைக்கு வந்திருக்கு. அது சம்பந்தமான தகவல்கள் வந்து நான் மிக விரைவில் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நாங்கள் காணொலியாக வந்து பதிவேற்றம் செய்வோம். அதையும் தந்து கொள்கிறோம். இதே காணி மாதிரி வந்து உங்கள்கிட்டையும் காணிகள் இருக்குது, வீடுகள் இருக்குது, விற்கணும்னு சொன்னால் வந்துட்டு எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ வந்த விஷயத்தை பார்ப்பேனே. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் வந்து இந்த ஆட்டோ இருக்குது. இது வந்து ஃபெஸ்ட் ஓனர் என்ன, நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு செகண்ட் வர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்மைக்கும் நல்ல ஒரு கண்டிஷன்லாம் இருக்குது. பாருங்கள், ஏபிடி நம்பர், அதாவது இந்த ஆட்டோட கலர் நீல கலர். இந்த ஆட்டோ வடிவா வடிவா சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஓகே மக்களே, நீங்கள் வடிவாக பார்த்துருப்பீங்க ஆட்டோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வடிவா விவரமாக பார்க்கலாம். இப்போ ரெண்டாள் ஆட்டோ வந்து இப்போ என்ன மாதிரி ஓடி இருக்கு, என்ன எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கின்றதான் வந்து மெயினான விஷயம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல வந்துட்டு இந்த ஏபிடி நம்பர் ஆட்டோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரம் ஓடி இருக்குன்றது வந்து மீட்டரை பார்க்கலாம் வாங்க. ஓகே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இது அவ்வளோவா ஓடலை பாருங்க. அதாவது இருபத்தி மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்குன்னு. இப்போ கிட்ட எல்லாம் வந்து சேவிஸ் எல்லாம் வந்து போட்டு வந்திருக்காங்கண்ணே. அதாவது என்ன உண்மைக்கும் வந்து ஒரு புது ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். அதில் சவுண்டு வந்து முக்கியம், என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குன்னு சொல்லி பார்க்க தானே வேணுமே. அதாவது இப்போ நான் முறுக்கும் போது இப்படி எக்ஸிலேட்டரை வந்து ரேஸ் பண்ணும்போது இந்த அதிகளவான இந்த சவுண்ட், அதாவது இந்த வைப்ரேஷன் பாக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காட்டுங்க, பின்னுக்கு கொஞ்சம் பொருட்கள் கிடக்குன்னு, கொஞ்சம் குலுங்கக்கூடிய, அதாவது சலங்கமாய் குலுங்கக்கூடிய பொருட்கள் கிடக்கு. அதான் அப்படி கிடக்கு. என்ன சாமான் கிடக்கு?
சில்வர் சாமான்.
சில்வர் சாமான் கொஞ்சம் கிடக்கு. சும்மா நோவில் ஓடி காட்டுறேன் பாருங்க.
ஓட்டத்துக்கு உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு. அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அப்புறம் நாங்கள் ஓடி காட்டுறோம், முதல் வளைச்சு வளைச்சு காட்டுறோம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. சரியோ பாருங்க, ஆட்டோ நல்ல ஸ்டாண்ட்லாம் நிற்கி. சரியோ உள்ளுக்கு அடுத்து சீட்டை பாருங்க, சீட்டு வந்து அழகாக தான் இருக்குண்ணே. வடிவான சீட்டு. அடுத்து நீங்கள் சாஞ்சிங்கன்னு சில ஆட்டோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சீட்டு இருக்காது, பின்னுக்கு வந்து கம்பியெல்லாம் குத்தும். என்ன இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நல்ல சீட் வடிவா முதல்ல வந்து சாய்ச்சி கொள்ளலாம். என்ன தலையெல்லாம் பெரிய அடிகள் படாத பள்ளத்துக்கு குழப்பில். அடுத்து நல்ல மெது மெதண்டு என்ன மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து இருந்து போகிறதுக்கு மேலே வந்து அந்த மாதிரி இருக்கும். பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பின்னுக்கு இருக்கக்கூடிய அந்த சீட் என்ன ஆட்டோன்னு சொன்னால் வந்து ஒரு மூணு பேர் அழகாக வந்து இருந்து போகலாம். அந்த சீட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த பிளேனாக இல்லாமனே அது வந்து வடிவா உங்களுக்கு பஞ்சு மாதிரி மெத்த மாதிரி இருக்குது. பாருங்க, இப்படி உலகத்தையும் காட்டக்குள்ளே வந்து டக்குன்னு சொல்ல மாட்டாங்க இது வந்து ஆட்டோட சீட்டான்னு சொல்லிட்டு. என்ன சோபா சீட் மாதிரி பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குது.
ஓ,
உள்ளுக்குள்ள பின்னுக்கு நல்லா பூவரம் இருக்குண்ணே. அடுத்து வந்து பின்னுக்கு லைட் இல்லாமல் இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ளே லைட் இல்லாமல் இருக்குது, எல்லா கண்டிஷனும் நல்லா இருக்குது. அடுத்து அவங்களோட பாடி கண்டிஷன் இருக்குதானே, இது வந்து நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைண்ணே. இது வந்து எவ்வளோ காலத்துக்கு போடும் இன்னும்?
இது புதுசு உள்ளது.
புதுசுண்ணே, புதுசு என்ன ஒரு கொஞ்சம் காலத்துக்கு நீங்கள் நம்ம வடிவாக வந்து பாவிக்கலாம், புதுசாக வந்து போக வேண்டிய இல்லை.
ஓ,
உங்களுக்கு தெரிந்தானே புது ஆட்டோ வரக்குள்ளே இப்படி மேலே வச்சா வரது இல்லை சும்மா வரது நோவல் அடிப்பாங்க, நம்ம வந்து பிறகு செஞ்செடுக்கணும்.
நார்மல் அடிக்காங்க.
பிறகு முன்னுக்கு என்ன அதாவது இந்த கண்ணாடியெல்லாம் பாருங்கள், எந்த விதமான கீறல் என்ன ஒன்றும் இல்லை. இதை வந்து சேவிஸ் பண்ணி கண்ணால் வந்து வீட்டை கிடந்தது என்ன இப்போ உடனே வந்து சேவிஸ் பண்ணி கொண்டு வரல. அடுத்த முன்னுக்கு பாருங்கள், நல்ல டிசைன்லாம் கிடக்கு முன்னுக்கு, பட் முடிவே பண்ணியிருக்காங்க. கிழக்கெல்லாம் பார்த்துல லைட்லாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஆட்டோக்குள்ளே தானே இதெல்லாம் போட்டுருக்கு.
ஓ, இது
அது அப்புறம் ரெண்டு சைடையும் பாருங்கள் கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் என்னத்துக்கு வச்சுருக்காங்க? இது இது ஒரு ஸ்டைல் பாருங்கள்.
அது ஸ்டைலுக்கு தானே அது.
இந்த ஆட்டோ வந்து ஓடக்கூடிய நபர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையில நல்ல அந்த ஸ்டைலாக அந்த ஆட்டோலாம் கொண்டு திரிவாங்க, அந்த பாட்டெல்லாம் போட்டுருக்கேனே அப்படியே நபர் தான் நபர். ஓகே, அடுத்து பாருங்கள், இதை கூட வடிவாக மாற்றணுன்றதுக்காக வந்து இது பாருங்கள், ஒரு நல்ல ஒரு சில்வர் மெட்டீரியல் இருக்கிறது, பார்க்க நல்லா இருக்கா பதில.
ம்,
அடுத்து வந்து நீங்கள் பேர் வந்து மாற்றிக்கொள்ளலாம். என்ன இதில் இருக்கிற பேர் வேணாட்டி உங்களுக்கு நீங்கள் தேவையான பேரை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அடுத்த முன்னுக்கு ஒரு இதொண்டு வருது, மேலுக்கு ஒரு அண்டனா ஒன்று போட்டிருக்காங்க. என்ன ரேடியோ இருக்குதா பல்புன்னு.
பல்ப் அது.
அது வந்து இரவு நேரங்களில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த லைட்டையும் வந்து போட்டுக்கொள்ளலாம். தேவையான அளவுக்கு லைட்டும் இருக்குது. ஏன்னா அந்த லைட்டும் இருக்குது, எல்லாம் இருக்குது, சிக்கல்லாம் இருக்குது, எல்லாம் வேலை செய்யுது. லைட் இல்லாமல் என்ன எல்லாம் வேலை செய்யுது. அடுத்து பின்பக்கம் பாருங்கள், அடுத்து சைட்டு பாருங்கள், சைடில் வந்து டிசைன் போட்ட மாதிரி எல்லாம் இருக்குது. சரியோ, இதுவும் சில்வர்லான் இருக்குது. அப்புறம் பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அதாவது இன்ஜின் எல்லாம் வந்து இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சரியா பார்க்கலாம்.
ஓகே பாருங்கள், இன்ஜின் எல்லாம் என்ன மாதிரி கெப்பாசிட்டியில் இருக்குன்னு சொல்லிட்டுனே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி காட்டுவோமே, அப்போ தெரியும் உங்களுக்கு இன்ஜின் கெப்பாசிட்டி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வாகனம் எடுக்க வார நீங்கள் என்ன உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் என்ன இல்லை மெக்கானிக் சென்டருக்கு கூட்டிகிட்டு போய் நீங்கள் அதை வந்து இது பண்ணி பார்க்கலாம். சவுண்டை பாருங்கள். என்ன இந்த பைக்கில் சவுண்ட் மாதிரி தான் இருக்கு ஓரளவுக்குடா. பாருங்க, மெட்டீரியல் அப்படி இப்படி பாருங்க, புதுசுமாக இருக்குது, நல்ல கண்டிஷன் இருக்குது. டயர்லாம் பாருங்க, புது புது டயர் தானே. சரி பாருங்க. அடுத்து இதில் சில்வர் சைடில் நிக்கல் கலரில் இருக்குது. இதில் நாங்கள் ஃபுல்லாக ஓடி காட்டுறோம் உங்களுக்கு. என்ன இப்படி கண்டு மேலுக்கு ஓடியே பாருங்க, எப்படி கண்டு நல்லா இருக்கு. முன்னுக்கு இருக்கக்கூடிய அழகாக பாருங்க. இதை பார்த்துருக்கிறோம், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது ம் இப்போ லைட்டிங்கெல்லாம் வேலை செய்து பாருங்க.
கிடையாது.
சரி, ஓ அதான் கீழே ரெண்டு சைடு லைட் வேலை செய்யுது, அப்புறம் இதையும் வேலை செய்யுது. பார்க்குறது நல்லா இருக்குது, நல்ல ஒரு கண்டிஷன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களே வந்து இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இதில் வந்து அதாவது இப்போ நீங்கள் கொழும்பு மாகாணம் என்ன, அதாவது வந்து இப்போ மேல் மாகாணம்னு சொன்னால் வந்து இதில் வந்து டபிள்யூபி இருக்கும், நம்மளோட என்ன கிழக்கு மாகாணங்கள் வந்து இபி இருக்கும் என்ன.
ம் ம்
அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும் தானே, அந்த நம்பர் வந்து இருக்காது.
ம்
அப்போ அந்த சிக்கலாக இல்லை, நீங்கள் எந்த இடத்துலேருந்தும் இதை வாங்கி கொள்ளலாம்.
ம்
அதாவது நீங்கள் நம்பர் எல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைண்ணே, இதுலேயும் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஓடிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஓடி காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் ரிவர்ஸில் போய் தான் போகணும். பாருங்க, இப்போ வந்து ஆட்டோக்குள்ளே வந்து மொத்தமாக என்னோட சேர்த்து மூணு பேர் ஆட்கள் இருக்கோம். என்ன எங்களை வித்து தர சொல்லி வந்திருக்கிற முதலாவது ஆட்டோ என்ன படியா வித்து கொடுக்கணும். நீங்களும் நல்ல ஒரு விலைக்கு பேசுங்க. அடுத்த ஆட்டோ உரிய ஆளுக்கும் ஓனருக்கும் வந்து நஷ்டம் ஏற்படக்கூடாது, அதே மாதிரி வந்து வாங்குற ஆளுக்கும் நஷ்டம் இருக்கக்கூடாது. என்ன நல்ல ஒரு விலைக்கு நல்ல ஒரு விஷயத்துல இருக்கணும், அதான் நம்மளோட ஆசை. சரி இப்படி எங்கட எங்கட ஊர்ல ஓடி பார்த்தா இந்த ஆட்டோட கண்டிஷன் முதல்ல விளங்கு வேணே. ஏன்னு சொன்னா ஏற்பட்ட பள்ளங்கள், ரோட்டிலே குளங்கள் இருக்கும், கடல் இருக்கும், ஆ ஆறுகள் இருக்கும். பாருங்க என்ன மாதிரி வந்து ஓடுன்னு சொல்லிட்டுன்னு அப்படியே தண்ணி மாதிரி போகுது. இப்ப எனக்கு தான் கொஞ்சம் ஆட்டோ கொஞ்சம் ஓட தெரியும் ஆட்டோ. உண்மையிலே ஒரு ஆளை கொடுத்தோம்னு சொன்னா நல்லா ஓடக்கூடிய ஆளுக்கு அந்த சத்தங்கள் ஒன்றும் குலுக்கல்கள் ஒன்றும் இல்லாம அழகா போகும். அவசர விற்பனை அது சொல்லிக்கொள்றோம். அவசர விற்பனை நீங்க எங்க இருந்தும் இந்த ஆட்டோ வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நல்ல இந்த புது இன்ஜின் சவுண்ட் மாதிரி தான் கேட்கும். இந்த ஒரு ரோடெல்லாம் நினைக்காதீங்க சமனா இருக்கிற ரோட்டாண்டு, சரியான பள்ளம் நிறைஞ்ச ரோடு என்ன நல்லா இருக்கு பாருங்க. இப்படி பள்ளங்கள் இதெல்லாம் பள்ளத்துக்கு இவ்வளவு சிம்பிளா இழுத்து ஓடுதுன்னா போரெல்லாம் சும்மா அந்த மாதிரி தான் இருக்குண்ணே. போரெல்லாம் போகல. பெஸ்டோன ஒரு ஆட்டோண்ணே.
ஓ
இதால இதால போனோம்னா நம்ம ஒரு பள்ளம் இல்லை. இந்த ஏரியாவில் இப்படியான பள்ளமா ரோட்டில் வந்து இந்த ஆட்டோ ஓடு என்று கேட்டால் சும்மா அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு அப்படி இருக்கும் இது இந்த ஆட்டோ பாக்க
நல்லா இருக்கு.
பாருங்க,
ஆனா அவர் நல்லா தான் வச்சுக்கிறவர் அந்த ஐயா.
நல்லா தான் வச்சுக்கிறேன்.
ம். அதே வீட்டு பாவனையில் கிடந்தானே டயரோட.
வீட்டு பாவனை தயார் ரோடு இல்லைண்ணே. அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆட்டோ வந்து இப்ப விற்கும் வரைக்கும் எங்கள்கிட்ட தான் கிடக்கும் என்ன. பயனரையை வித்து கொடுக்கலாம். டிராக்டர்கள் இருந்தால் நீங்க சொல்லுங்க என்ன, லொரிகள் இருந்தால் சொல்லுங்க, ஜேசிபி கவண்டின்னு சொல்லிட்டு என்னதான் சொல்லுங்க, விற்கலாம். லீசிங் போடலாம் என்ன. ஆட்டோக்கு வந்து நீங்க லீசிங் போடலாம். லீசிங் போட்டு முதல் பணம் ஒரு சிறிய தொகையை கட்டி போட்டு நீங்க லீசிங்கில் வந்து ஆட்டோ எடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிற நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏத்தமான இடம் என்ன. இப்படி கத்தி இழுக்க மாட்டேன் பாருங்க. அதாவது ஆட்டோ நீங்க வீடியோல பார்த்தா உங்களுக்கு அப்படியே விளங்காது என்ன, நீங்க ஓடி பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அண்ணே எப்படி ஓடுது மெது.
நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆட்டோ வந்து மோடிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. என்ன
சில ஆட்டோவில் அந்த புக்ஸ் எல்லாம் ஒன்றும் தர மாட்டாங்க.
எது?
டெக்கரேஷன்லாம் கலட்டிடுவாங்க.
ஓ இதுனே அதான் அதான்.
இதெல்லாம் கலட்டி எல்லாம் இதெல்லாம்.
அப்போ ஆட்டோ பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு ஆட்டோ அவசர விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடியவங்க வந்து வாங்கிக்கொள்ளலாம் உங்களுக்கு தேவையாக இருந்தால். என்ன நல்ல கண்டிஷனில் வந்து இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் வந்து ஓடிக்கு. என்ன இன்னும் நீங்கள் வடிவாக பாவிக்கலாம், நல்ல ஒரு பாவனைக்கு இருக்குது. வடி கண்டிஷனில் அமைஞ்சு ஆட்டி பார்க்கல விளங்குது. என்ன இல்லாட்டி களமுடா கடமுடாண்டா ஆடும் சில ஆட்டோக்கள். என்ன பார்த்தா நீ ஐயா மார் அப்பா மார் ஏற்றி போவாங்க, ஏற்றி போகல கடமுடா கடமுடா போகும். இந்த சவுண்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னம்மா இருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவசர விற்பனைக்காருக்கு வாங்கணும்னு சொன்னால் வந்துட்டு எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் ஏற்கனவே வந்து சொன்ன அந்த தொலைபேசி இலக்கம் இருக்குன்னு அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அன்றைக்கும் ஒரு அண்ணன் வந்து கேட்டவர் திருவண்ணாமலையிலேருந்து, ஆட்டோ ஒன்று இருக்கா தம்பின்னு சொல்லி கேட்டவர். அவர் சில டைம் பார்த்து அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர் நார்மலாக காய்ச்சி பார்ப்போம். ஏன்டா இப்போ இந்த எங்களோட சேனலை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்ப்பீங்க. இல்லை ஆட்டோ வாங்கணும்னு சொல்லி எதிர்பார்த்த ஒரு நபருக்கும் இந்த காணொலி நீங்கள் வந்து அவருக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஆறு முப்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு எண்ணூற்று ஆறு அப்படின்ற நார்மல் த தொலைபேசி இலக்கத்துக்கும் அதன் இதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்புக்கும் வந்து நீங்கள் மெசேஜில் வந்து பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அவசரமாக இருக்குது ஏன்னா வாங்க நினைக்கிற நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். இதையும் தாண்டி உங்களோட காணிகள் உங்களுடைய வீடுகள் என்ன அவசரமாக வந்து நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் எங்களோட வந்து விற்று கொள்ளலாம் என்றது வந்து நாங்கள் அழகான முறையில் சொல்லிக்கொள்கிறோம். நீங்கள் விற்கணும் வாங்கணும்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் சொன்ன தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகே மகளே, வடிவாக பார்த்துருப்பீர்கள், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது இந்த ஆட்டோ. நீங்கள் வேணுமென்ற ஆட்கள் என்ன இதை வாங்கணுமென்னு நினைக்கிற ஆட்கள் நாங்கள் சொன்ன அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள்கிட்ட ஏதாவது ஆட்டோ இருக்குது, கார் இருக்குது, பைக் இருக்குது, அடுத்து வந்து உங்களோட என்ன வீடுகள் விற்கக்கூடிய வீடுகள், காணிகள், வயல் நிலங்கள், இப்படி தோட்டம் துறவு இது இருந்தாலும் நீங்கள் விற்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னாலும் வந்துட்டு நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். எங்களோட வந்து நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி என்ன விளம்பரப்படுத்தி அதை நீங்கள் விற்று கொள்ளலாம், வாங்கி கொள்ளலாம், அடுத்து வந்து நீங்கள் விற்று கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே மகளே, வெறுமனே இதை ஒரு காணொலியை மட்டும் பாராமல் என்ன இது வாங்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி வந்து நீங்கள் அனுப்புவீங்க. அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இதே தாண்டி நாங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு voice of Anushan surprise delivery நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். என்ன அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு வந்துட்டு டெலிவரி உங்களுடைய அன்புக்குரிய உறவுகளுக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி நான்கு சைபர் எழுபத்தி ஆறு எண்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு இலக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அன்பான உறவுகளுக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே மகளே, இது வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களாரும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye.